தைப்பூசத்தை முன்னிட்டு முருகனின் பக்தி நிறைந்த பாடல்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சூலம் பெருவை ராகும் பிணியினை அணுகாதே. மாயம் பொறுதரு காயந்தனிமி வாழும் கருவழி இருவாதே. ஓதம் பெருமழ போலும் பிறவியில் உழலாதே. ஓதம் பல அடியாரும் கதிப யானும் கழலினை பெறுவேனோ. கீதம் புகழிசை நாதம் கனிவு வேதம் கிளர் வளமொழிவாதம் கேடின் பெருவழி மாடும் படியம் ரோடும் கெழு முதலுடையோனே. வேதம் தொழுதிருமாலும் பிரம் மேவும் பதமுடை விரல் வீரா மேல் வந்தெதிர் பொறு சூரன் பொடி வேல் வந்து செய்த பெருமாளே. ஓதும் பல அடியாரும் கதிப யானும் கழலினை பெறுவேனோ. வேல் வந்தது ஒரு சூரன் பொடி வேல் கொண்டமர் பெரு பெருமாளே. கொண்டமர் பொரு பெருமாளே. வேல் கொண்டமர் பெருமரும் பெருமாளுக்கு அரகரோகரா. மரணைந்து மலர் வழி சிந்த மிதவனில் வந்து வெயில் காய மிதவடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை தீர வினை மாதர் தந்தம் வசை தீர குறவணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதன துன்ப மயல் தீர அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ குறை தீர வந்து குறுகாயோ. மறி மனுகந்த இளையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா வடிவேலெறிந்த அதிதீரா அறிவலறிந்தும் இரு தளிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே அலைவாயுகந்த பெருமாளே. குளிர் மலையில்கள் அணிமலை தந்து குறை தீர குறுகாயோ அலைவாயுகந்த பெருமாளே. அலைவாயுகந்த பெருமாளுக்கு அரகரோகரா.
கரிய முகில் போலும் மிருள பார கயல் பொருத வேலின் விழிமாதர் கலவிகளில் மூழ்கி மதுடீர களபமுலை தோய அணையூடே ஆன மதன கலையோதும் வெறியன நாளும் முலகோர்கள் விரணமததான வகை நகைகள் கூறி விடுவதன் முன் ஞான அருள் தாராய். ஹரிபிரமர் தேவர் முனிவர் சிவயோகர் அருள் புகழோத புவி மீதே அதிக நடராஜர் பரவு குருராஜ அமரர் குலநேச குமரேசா சிகரகர பாலர் அறிவையொரு பாகர் திகழ்நகமேனி உடையாளர் திருவள்ளுமாதி புரியதனில் மேவு ஜெயமுருக தேவர் பெருமாளே. ஜெயமுருகதேவ பெருமாளுக்கு அரகரோகரா. வாதினை அடர்ந்த வேல்விழிய தங்கள் மாயமதழிந்து விழியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனை மாபதம் அணிந்து படியேனே. ஆதியோடு அந்த மாகிய கணங்கள் ஆறு முகம் என்று தெளியேனே. ஆன தனி மந்திரமே உபநிலை கொண்டாடு மயில் என்பதறியேனே. நாதமோடு விந்து வான உடல் கொண்டு நானென மலைந்து திரிவேனே. நாடி அதிகின்ற நாத நிலை கண் நாடி அதல் இன்று பணிவேனே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகம் அது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் என்று வாகையோடு நின்று சூளை மலை நின்ற பெருமாளே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்ட தாடு மயில் என்பதறியேனே. சூரர் குலம் என்று வாகையோடு நின்று சூளை மலை நின்ற பெருமாளே. பழமுதிர் சோலை மலை நின்ற பெருமாளே. பழமுதிர் சோலை நின்ற பெருமாளுக்கு அரகரோகரா. திருமகளுலாவும் இருப்புயமுராரி திருமருக நாம பெருமாள் கான். செகதலமும் வானும் மிகுதி பெரும்பா தெரிதரு குமார பெருமாள் கான். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மயூர பெருமாள் கான். மணி தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான். அருவரைகள் நீர் பட அசுரர் மாள் அமர் பொருது நீர பெருமாள் கான். அரவு பிறைவாரி பிறவு சடைமே அமலர் குருநாத பெருமாள் கான். இருவினை இல்லாத தருவினை விடாத இரும குலேச பெருமாள் கான். இலகு சிலை வேடர் உடியினதிப்பா இருதன வினோத பெருமாளே. மணிதரளம் வீசி அணி அருவி சூழ் மருவு கதிர்காம பெருமாள் கான். இலகு சிலை வேடர் கொடியினதிப்பா வினோத பெருமாளே. கதிர்காம முருகனுக்கு அரகரோகரா.